அதற்காக நடைமுறையிலே பல செயற்பாடுகள் எங்களுக்கு எல்லாருமாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சந்தர்ப்ப தேவை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து மதிய நேரமாகின்றது. யா நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து பல்வேறு விதமான செயற்திட்டங்களை வந்து ஆரம்பித்து வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் வந்து ஒரு சர்வதேச ரீதியிலான ஒரு விளையாட்டு மைதானத்தை வந்து ஆரம்பித்து வைப்பதற்காக இன்றைய தினம் இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து ஒன்று கூடி இருக்கிறோம். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகிறது. பாருங்கள், என்றும் இல்லாத அளவுக்கு இந்த மண்டைதீவு இந்த வீதி வந்து இன்றைய தினம் எப்படி ஒரு பரபரப்பாக வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லி இப்போ வந்து இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வந்து வருகை தந்திருக்கிறார். இவ்வளவு பாதுகாப்புகள், அதே மாதிரி நிறைய வாகனங்கள்ல வந்து இடத்துல வந்து நிற்குது. இன்றைய தினம் யாழ் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் அப்படி என்று சொல்லுகின்ற வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய விளையாட்டுத்துறையை ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு கொண்டு செல்லுகின்ற வகையில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கிரவுண்ட் ஒன்றை, ஒரு மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான ஒரு அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வு இன்றைய தினம் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவரால் வந்து ஆரம்பித்து வைக்கப்படவிருக்கின்றது. குறிப்பாக கிரிக்கெட் மைதானம், அதனோடு இணைந்ததாக இருபத்தி எட்டு முக்கிய பகுதிகளை கொண்ட ஒரு பிரம்மாண்ட மைதானம் இந்த இடத்துல வந்து அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வு இன்றைய தினம் வந்து இங்கே ஒழுங்கு செய்யப்படுகின்றது. குறிப்பாக முக்கியமாக ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருக்கின்றார் என்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நிறைய பாதுகாப்பு போலீசார், அதாவது இராணுவத்தினர், அதிரடி படையினர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து குவிக்கப்பட்டிருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல கூட இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு பலத்த பாதுகாப்பை வழங்குவதற்காக அதிரடி படையினர் நிற்கின்றது வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாதுகாப்பு கருதி அனைவருமே வந்து பொடி செக்கப் எல்லாம் செய்து தான் இந்த இடத்துக்கு வந்து உள்ளுக்கு வந்து அனுமதிக்கணும். மண்டைதீவு வீதியினூடாக செல்லும் போது நீங்கள் இந்த நிலப்பரப்பை, இந்த பகுதியை வந்து எல்லாருமே பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இதனுடைய பகுதி, அந்த வரையறுக்கப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் வந்து வேலிகள் வந்து போடப்பட்டிருக்குது. அதோட பாதுகாப்பு கடமைகளில் உத்தியோகத்தர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வருகை தந்திருக்கணும்.
இந்த கிரிக்கெட் போட்டியை போன்றே அதை மையமாக வைத்து உருவாகுகின்ற விளையாட்டு நகரம் அதற்கு முக்கியமான
முதற்கட்டமாக இந்த பகுதியிலேயே இன்றைய தினம் ஓப்பனிங் செய்யப்படுவதால் ஒரு சில வேலைப்பாடுகள் செய்து துப்புரவு பணிகள் செய்யப்பட்டிருக்குது. இடத்துல இந்த மைதானத்துக்கான அடிக்கல் வந்து நாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக இந்த இடத்துல இந்த மைதானம் அமைக்கப்படுவதற்கான நோக்கம் என்ன அப்படின்றது வந்து ஒரு பொறிக்கப்பட்டிருக்குது பாருங்க.
மீண்டும் இனவாதத்தை முறையில் தள்ளாமல் இருப்பதற்கு அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக நல்ல செயற்பாடை
இந்த இடத்துல இந்த மைதானத்தினுடைய இந்த வரைபடம், இந்த மைதானம் சரியான முறையில் வந்து செய்து முடிக்கப்பட்டால் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற இந்த கட்டுமான அமைப்புகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
பொருளாதாரத்தோடு இணைஞ்சு பின்னி பிணைந்திருக்கின்றது.
jaffna international cricket stadium என்ற பெயரில் இதை வந்து காட்சிப்படுத்தியிருக்கின்றார்.
රුපියල් බිලියන සීයක ආර්ථිකයක් කරා ඔවුන් ගමන් කරන්න සූදානම් බව.
நூறு பில்லியன் ரூபாய் வரையும்
இந்த இடத்துல மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது.
ඒ ඉතාමත් වැදගත් අපේ රටේ ආර්ථිකය.
வேறு
இது மிக முக்கியமானது எமது நாட்டு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டார்.
ඒ නිසා ඒ පැත්තෙනුත් අපි මේ
ஒரு சில காலப்பகுதிகளுக்கு முன்னர் இந்த வேலைப்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மிஷினரிகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிது. இது இவற்றால தான் இந்த இடங்கள் வந்து துப்புரவாக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இது வந்து செய்யப்பட்டிருக்கு. இன்றைய தினம் இங்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய உரை ஒன்றும் காணப்படுகின்றது. அந்த உரையில் என்ன விடயங்கள் தொடர்பாக பேசுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். கிரிக்கெட் மைதான அடிக்கல் நாட்டு விழாக்கள், அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் ஒரு உரையும் வழங்கப்பட்டிருந்தது. அது முடிவடைந்து இப்போ வந்து போக போகிறார். அவருடைய உரையை நாங்கள் பின்னால் இணைத்து விடுறோம். அதில் என்ன விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றதை நீங்களும் கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும்.
விடுங்க வேண்டாப்பா எங்களை.
என்ன
අපේ දෑතින් බදා අපේ දෑතින් අල්ලා ගන්නා ලද උතුරේ ජනතාව,
நாங்கள் இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த கைகளை இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த வடமாகாண மக்கள்,
පියවර කිහිපයක් අපිත් එක්ක ගමන් කොට තිබෙන ජනතාව,
சில அடிகள் எம்முடன் பயணித்திருக்கும் மக்கள்,
ලාංකීය ජාතිය ගොඩනගන තෙක් අත් නොහැර ඉදිරියට ගෙන යාම අපේ අපේක්ෂාව.
இலங்கை தேசியம் உருவாகும் வரையும் கைவிடாமல் கூட்டிச் செல்வது எமது தலையாய கடமையாக நாங்கள் கருதுகின்றோம்.
ඒ හුදු වාක්‍ය වලට පමණක් කළ හැකි දෙයක් නෙවෙයි.
அது வார்த்தைகளுக்கு மட்டும் வரையறுக்கப்பட்டது அல்ல, வார்த்தைகளுக்கு செய்ய முடியாது.
ඒ සඳහා ප්‍රායෝගික ක්‍රියාකාරකම් රැසක් අපිට අවශ්‍යයි.
அதற்காக நடைமுறையிலே பல செயற்பாடுகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன.
අපිට ගොඩක් දේ බෙදලා අපි සමරනවා.
நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம்.
තයි පොංගල් දෙමළ ජනතාව සමරනවා.
தமிழ் மக்கள் தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
රාමසාන් මුස්ලිම් ජනතාව සමරනවා.
முஸ்லிம் மக்கள் ராமசான் விழாவை கொண்டாடுகின்றனர்.
වෙසක් උත්සවය සිංහල බෞද්ධ ජනතාව සමරනවා.
சிங்கள மக்கள் வெசாக் வைபவத்தை கொண்டாடுகின்றனர்.
නත්තල් උත්සවය කිතුණු ජනතාව සමරනවා.
கத்தோலிக்க மக்கள் நத்தார் பண்டிகை கொண்டாடுகின்றனர்.
අපිට බෙදිලා සමරන අවස්ථා ගොඩක් තිබෙනවා.
எங்களுக்கு பிரிந்து நின்று கொண்டாடும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.
හැබැයි මා හිතනවා
ஆனால் நான் நினைக்கின்றேன்,
අපිට එක්ව සැමරිය හැකි අවස්ථාවක් තිබෙනවා.
எங்களுக்கு எல்லாருமாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தேவை.
ඒ තමයි ක්‍රිකට් ක්‍රීඩාවෙන් අපි ලබා ගන්නා ජයග්‍රහණ.
அதுதான் இந்த கிரிக்கெட் ஊடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வெற்றி. அந்த வெற்றியை நாங்கள் அனைவருக்குமே கொண்டாட முடியும் ஒன்றாக சேர்ந்து.
එක්දාස් නවසිය අනූහයේ ලෝක කුසලාන ජයග්‍රහණය කරන කාලය කියන්නේ යුද්ධය පැවතුණු කාලය.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்றெடுத்த காலம் என்பது இந்த நாட்டிலே யுத்த சூழல் நடந்த காலகட்டம்.
මේ උතුර එවැනි සන්නද්ධ ව්‍යාපාරයෙන් යටතට යටත් වෙලා තිබුණු කාලය.
அந்த காலகட்டத்திலே சில ஆயுத குழுக்கள் இந்த அந்த யுத்த சூழலிலே செயல்பட்டார்கள்.
හැබැයි මා අසා තිබෙනවා
ஆனால் நான் கேட்டிருக்கின்றேன்,
ඒ ලෝක කුසලානය තරග කරපු දවසේ
அந்த உலக கிண்ண போட்டி நடந்த நாளிலே
එම සටන්කරුවන්ද අවි බිම තබා තරගය නැරඹූ බව.
அந்த போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து அந்த போட்டியை பார்வையிட்டார்கள் என்று நான் கேட்டிருக்கிறேன்.
නම් මොකද්ද මේ තිබෙන්නේ?
அப்ப இதில் என்ன அடங்கி இருக்கின்றன?
සියලු සීමාවන්,
எல்லா எல்லைகளையும் எல்லா வித்தியாசங்களையும்
සියලු වෙනස්කම් දෙවනි කොට
இரண்டாவதாக போட்டு
අපිට ක්‍රීඩාවෙන් මේ ජනතාව එකතු කළ හැකි බව තමයි මේ පෙන්නුම් කරන්නේ.
விளையாட்டுத்துறையினூடாக மக்களை ஒன்று சேர்க்க முடியும் என்ற அந்த செய்தி தான் இதை இதனூடாக வழங்கப்படுகிறது.
අන්න ඒ නිසා මේ ක්‍රීඩාංගණය වැදගත්.
அந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் இந்த விளையாட்டரங்கு மிக முக்கியமானதாகும்.
මා විශ්වාස කරනවා මේ හුදු ක්‍රීඩාංගණයක් නොවේ.
நான் நம்புகின்றேன், இது ஒரு வெறுமனே ஒரு விளையாட்டரங்கு மட்டுமல்ல,
මේ අපේ රටේ සමගිය නිර්මාණය කර ගැනීම සඳහා ගොඩනගන විශේෂ අවස්ථාවක්.
இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம்.
අපි අනාගතයේ සුබ සිහිනයක් දකිනවා.
நாங்கள் எதிர்காலம் தொடர்பாக இனிய கனவுகளை கண்டு கொண்டிருக்கின்றோம்.
සිංහල දෙමළ මුස්ලිම් තරුණයන් නියෝජනය කරන ජාතික කණ්ඩායම.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் போன்ற அனைத்து இனங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணி ஒன்று.
ඔවුන් ක්‍රීඩාංගණයේ තරඟ වදිනකොට
அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது
පැවිලියන් එකේ වාඩි වෙලා
பவிலியனில் உட்கார்ந்திருந்து
සිංහල දෙමළ මුස්ලිම් ඔක්කොම එකට ජාතික කණ්ඩායම වෙනුවෙන් ඔල්වරසම් නගන රාජ්‍යයක්.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவருமே பவிலியனில் இருந்து அந்த விளையாட்டு போட்டி தொடர்பாக அதை வெற்றி கொள்ளோம் என்று நாங்கள் அனைவருமே கரகோஷம் இருக்கும் இட்டுக் கொண்டிருக்கும் சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் வரும்.
ඒ සිහිනය අපි යථාර්ථය බවට පත් කරගත යුතුයි.
அந்த கனவை நாங்கள் நனவாக்கிக் கொள்ள வேண்டும்.
ඒ වැදගත් අවස්ථාව.
இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம்.
අප කිසිසේත්ම
நாங்கள் ஒருபோதும்
යලි අපේ රටේ යුද්ධයක් අපේක්ෂා කරන්නේ නෑ.
மீண்டும் ஒரு யுத்தத்தை நாங்கள் யாரும் எதிர்பார்ப்பதில்லை.
බොහෝ අය තමන්ගේ ප්‍රතිපත්තීන්
பெரும்பாலானவர்கள் தமது கொள்கைகள்,
තමන්ගේ ක්‍රියාකාරකම් සකස් කරගනු ලබන්නේ
தமது செயற்பாடுகளை தயாரித்துக் கொள்வது
යුද්ධයක් ආවොත් මුහුණ දෙන්න.
யுத்தம் வந்தால் அதற்கு முகம் கொடுப்பதற்காக.
අපේ ප්‍රතිපත්ති ක්‍රියාකාරකම් අපි සකස් කරගන්නේ
நாங்கள் எமது கொள்கைகளை திட்டமிடுவது
යුද්ධයක් ඇති නොවෙන්න
யுத்தம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்காக
කුමක්ද අවශ්‍ය ප්‍රතිපත්තිය?
என்ன தேவையான கொள்கைகள் அதற்காக?
යුද්ධයක් ආවොත් සූදානමද?
யுத்தம் ஒன்று வந்தால் அதற்கு தயாராகின்றதா?
යුද්ධයක් ඇති නොවන ප්‍රතිපත්තීන්ද?
யுத்தம் வராமல் இருப்பதற்கான கொள்கைகளா?
මා හිතනවා වඩාත් ඉදිරිගාමී වන්නේ
நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான முற்போக்கானது
යුද්ධයක් ඇති නොවන ප්‍රතිපත්ති ක්‍රියාවට නැගීමයි.
யுத்தம் உருவாகாமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமான தேவையாக இருக்கும்.
නිරන්තරයෙන් උතුරේ සහ දකුණේ
எந்த நேரத்திலும் வடக்கிலும் தெற்கிலும்
යලි යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් හදනවා.
மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ඒ තුළ ගැබ් වී තිබෙන දේශපාලනය.
அதில் பின்புலத்தில் இருப்பது அரசியல்.
පොදු ජනතාව එතන නැහැ.
பொதுமக்கள் அந்த இடத்திலே இல்லை.
ඒ නිසා අපි අපේක්ෂා කරන්නේ කුමක්ද? තරගය අවුරුද්දක් ඇතුළත අවුරුදු තුනක් ඇතුළත පළමු ජාත්‍යන්තර තරගය මෙම යාපනයේ ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයේ සූදානම් කරලා තියෙනවා.
மூன்று வருட மூன்று வருடத்திற்குள் சர்வதேச மட்டத்திலான ஒரு போட்டி இந்த விளையாட்டு அரங்கில் நடத்தப்படும்.
ඒ වැදගත් අපිට.
மிக முக்கியமானது இதுதான்.
ඒ නිසා මම හිතනවා මේ තබන ලද පියවර ඉතාම සාර්ථක පියවරක්.
ஆகவே நான் நினைக்கின்றேன் இந்த வைத்த அடி மிக வெற்றிகரமான ஒரு அடியாக அமையும்.
ඒ වෙනුවෙන් මුලපුරන ලද ක්‍රිකට් ආයතනයට
இது தொடர்பாக செயல்படுகின்ற இந்த கிரிக்கெட் நிறுவனத்திற்கு நன்றி கூறி
බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා. නන්රි වණක්කම්.
நன்றி வணக்கம் என்று உரையை முடித்துக் கொள்கிறேன்.